ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற நீங்களும் நன்றி செலுத்துங்க. நேற்றைக்கு சர்ச்சைக்கு போயிருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். சரி, ஓகே, அந்த சத்தியத்துக்குள்ளாய் நான் வரல, ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன். ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஓசியா ரெண்டு பதினாறு. அக்காலத்தில் நீ என்னை இனி பாகாலி என்று சொல்லாமல் ஈஷி என்று சொல்வாய் என்று கர்த்தர் உரைக்கிறார். முன்னாடி என்னை நீ கூப்பிட்டது என்ன தெரியுமா? பாகாலி அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட, அப்படி இனிமேல் கூப்பிடாத, என்னை ஈஷி அப்படி என்று சொல்லி கூப்பிடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாகாலி என்றால் என்ன? எஜமானன் என்று அர்த்தம். இதுவரையிலும் என்னை எஜமானன் என்று சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ அப்படி பேசாத என்னை பார்த்து. எஜமானன் தன் கூட இருக்கிறவர்களை கூலிக்காரர்களாக தான் நினைப்பான், வேலைக்காரர்களாக தான் நினைப்பான். எந்த விதத்திலையும் தனக்கு சொந்தமாக நினைக்கவே மாட்டான். ஏன்னா எஜமானன் வேலைக்காரர்களை தான் அடிமைப்படுத்துவான், வேலை ஆட்களை தான் அவனுக்கு உரிய ஆட்களாய் வைத்திருப்பான். அவன் வேலை முடிஞ்ச உடனே வேலையாளை வே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். அதோட சரி அவங்க கதை. இவர் எஜமான் எஜமான் கெத்திலே இருப்பார். ஆனால் அப்படி என்னை சொல்லாமல், அப்படிப்பட்ட தெய்வம் தெய்வம் நான் அல்ல, நான் ஈஷி என்று சொல் என்று சொல்றார். என்னை என்ன சொல்லு? ஈஷி என்று. ஈஷினா என்ன அர்த்தம்? மணவாளன் என்று அர்த்தம். அல்லேலூயா. நான் உனக்கு எஜமானன் அல்ல, மணவாளன். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, மணவாளன் மணவாட்டியை என்னைக்கு விட மாட்டார், கூடவே தான் வச்சுட்டு இருப்பார், கூடவே தான் இருப்பாங்க. என்னைக்காவது கணவனை பிரிந்து மனைவி வாழ்ந்திருக்கிறாங்களா? ஒரு நாள் இருக்கும், அவருடைய ஆயுசு காலங்கள் முடியும் போதும் மனைவி அல்லது கணவன் யாராவது ஒருத்தவங்க முன்ன பின்ன இருக்கும், அப்போதான். ஆனாலும் பிரியாத ஒரு மணவாளன் சொல்றாரு, என்னை ஈஷி என்று சொல்லு அப்படின்னு சொல்லி. நான் தான் உன்னுடைய மணவாளன், நான் எஜமானன் அல்ல. ஏதோ வந்த போன, நீ எனக்கு வேலை செஞ்ச, எனக்கு ஊழியம் செஞ்ச, கூலியை கொடுத்து அனுப்பணும், அப்படிப்பட்ட தெய்வம் நான் அல்ல. எப்பொழுது நீ என் கூடவே இருக்கணும். அதுதான் என்னுடைய விருப்பம், என்னுடைய சித்தம், என்னுடைய நோக்கம். ஸோ இனி என்னை மணவாளன் என்று சொல்லி அழை. நான் தான் உன்னுடைய மணவாளன், நீ தான் என்னுடைய மணவாட்டி. செபிப்போமா? நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆனாலும் ஒரு நாளைக்கு இதை குறித்து லைவில் உங்களோடு கூட பேசுவேன். இதை குறித்தும் சாட்சிகளை கர்த்தர் உண்டாக்குவார். பாருங்கள், கடந்த நாட்களெல்லாம் சாட்சிகள் இன்னைக்கு என்னது வாட்ஸ் அதாவது வாய்ஸ் மெயில் போட்டிருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பாஸ்டர் இப்படி கர்த்தர் எங்களோடு கூட பேசினார். ஒரு சில வாய்ஸுகளை அவங்க அனுப்பின வாய்ஸுகளை நிச்சயம் அடுத்த வீடியோவில் போடுவேன். அப்போது உங்களுடைய விசுவாசம், ஓ இவர் தான் நம்முடைய மணவாளன். நேற்றுக்கு மணவாளன் போய் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்களே. பார்த்துருந்தா கூட முறுமுறுப்பாக இருந்திருப்பீங்க, எரிச்சலாக இருந்திருப்பீங்க, கோபமாக இருந்திருப்பீங்க. பல விதத்தில் என்னது இது, என்னடா இது பாஸ் இன்னும் முடிக்கலையே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஆராதனைக்குள்ளாக வந்து நான் வீட்டில் போய் கறி குழம்பு செய்யணும், மீன் குழம்பு செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணுன்ட்டு தான் உட்காந்துட்டு இருப்பீங்க. மணவளம் மணவாளனோடு கூட சந்தோஷமாக சமாதானமாய் நீங்கள் ஆராதனை செய்திருக்க மாட்டீங்க, உட்காந்துருக்க மாட்டீங்க. இனி அவர் தான் உன் மணவாளன், அவர் தான் நம்முடைய மணவாளன், நாம் தான் அவருடைய மணவாட்டி. கர்த்தர் சொல்கிறாரு, நான் சொல்லுகிறேன், நீ தான் என் மணவாட்டி, நீ தான் என் மணவாட்டி, நீ தான் என் மணவாட்டி, நான் உன்னுடைய மணவாளன். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதுவரையில் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒரு எஜமானனாக, ஒரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஒரு அதிகாரியாக, ஒரு மேலானவர்களாக நான் பார்த்தோம். ஆனால் இனி ஆண்டவரே எங்களுடைய மணவாளன் என்பதை எங்களுக்கு நீங்கள் போதித்தீர். இனி நாங்கள் உம்முடைய மணவாட்டி, உம்மை விட்டு நாங்கள் பிரியவும் மாட்டோம், பிரிந்து போகவும் மாட்டோம், எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்போம் ஆண்டவரே. தகப்பனே உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடு. அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே இறுக்கி ஆண்டவரே அப்பா உம்முடைய மார்போடு கூட சேர்த்து அணைத்து ஆண்டவரே அவர்களை கர்த்தர் நீர் ஆண்டவரை பயன்படுத்தும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக, உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் ரத்தம் செய் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.